பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். 2026 நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம்.
30 வருஷமா சினி ஃபீல்டில் இருக்கார். 30 வருஷமா எத்தனை லேடிஸ் பாதுகாப்பு கொடுத்துட்டாரு? முதல் நிர்வாகத்துக்கு வந்தா செய்கிறேன்னு இருந்த நிர்வாகத்தை என்ன செஞ்சுட்டாரு?
ஆட்சியாளர் இல்லை, மக்கள் தான் காரணம். ஆட்சியாளர் இருக்கும் இவங்களுக்கு என்ன, அவங்க வந்து எல்லாம் இது இது இப்படி பண்ணா அதை இப்படி பண்ணா அவங்க கூட இருந்தா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
thalapathy vijay தான் வரணும் எங்களுக்கு. அவர் வந்தாருன்னா நல்லது நடக்கும், கண்டிப்பா நடக்குங்க.
புதுசாக அரசியலுக்கு வர்றவங்க அவங்க மேலே பழி போடுறது வந்து இது எப்போவுமே தொன்று தொட்டு வர்ற பழக்கம்.
இன்னும் எந்த ஆட்சி இருந்தாலும் அந்த இன்னும் பெண்களுக்கு கஷ்டம் குறையலன்னு தோணுது எனக்கு.
இந்த ஆட்சி வந்தாலே அது வந்து நாய் ரோட்ல போற நாய்ங்களுக்கே பாதுகாப்பு கிடையாதுங்க.
சொல்ற நம்புறேன், சொல்ற பேச்சு கூடாது வந்து சைடில் காட்டணுன்ற எனக்கு ஆறுதல்.
அது எப்படி அவர் வந்து கரெக்டானா பார்த்துட்டே இருப்பாரு.
நான் வந்து அண்ணனுக்கு அண்ணனா இருப்பேன்.
கலைஞர் சொன்னார் உடன்பிறப்பேன்னு, எம்ஜிஆர் சொன்னார் ரத்தத்தின் ரத்தமேனு. இவர் அண்ணனுக்கு அண்ணனாக இருப்பேன், தம்பி அக்காவுக்கு தம்பியாக இருப்பேன், தங்கச்சிக்கு அண்ணனாக இருப்பேங்கிறாரு. இது எல்லாம் சகசம்தான் அரசியலில்.
எந்த ஆட்சியும் நடக்கல சொல்லுங்க பார்க்கலாம், ஏதாவது ஒரு ஆட்சி சொல்லுங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். உலக மகளிர் தினமான இன்று தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் கடந்த 4 ஆண்டு காலமாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பேசியிருக்கிறார். அதற்கு காரணமான இந்த திமுக ஆட்சி அகற்றிவிட்டு தன்னுடைய ஆட்சி காலத்தில் இது எல்லாம் சரி செய்யப்படும் என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். இதை பற்றி நாம் மக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ். மகளிர் தினம் அன்றைக்கு விஜய் அவர்கள் பேசிய பேச்சில் திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு பேசின இந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து யாருமே இப்போ அரசியலுக்கு வர்றவங்க எல்லாருமே அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க பேரில் வைக்கிற குற்றச்சாட்டு அது.
ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு.
ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு. ஆதாரம் இருந்தாலும் ஏன்னா ஆதாரம் இருந்தாலும் புதுசாக அரசியலுக்கு வர்றவங்க அவங்க மேலே பழி போடுறது வந்து இது எப்போவுமே தொன்று தொட்டு வர்ற பழக்கம்.
குறிப்பாக வந்து பெண்கள் மீதான குற்றச்சாட்டு அப்படின்றது காலங்காலமாக இருக்கிறதா கூட அவர் ஐயா பதிவு பண்ணியிருந்தார். காலங்காலமாக பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது, சீண்டல் இருக்குது அப்படின்னு. குறிப்பாக இந்த 4 ஆண்டு ஆட்சி காலம்தான் இதற்கு காரணம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொன்ன இந்த வார்த்தையை நீங்க எப்படி பாக்குறீங்க? விஜயோட இந்த வார்த்தை,
அந்த வார்த்தை என்னால் ஏற்றுக்க முடியாது. நான் வந்து டிஎம்கே கண்டிப்பாக கிடையாது. நான் எந்த கட்சியும்
இதுக்குள்ள வந்துருங்க. இந்த வார்த்தை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து எனக்கு எனக்கு அதாவது இது அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் பொதுமக்கள் வந்து அதை சொல்கிற கொஞ்சம் அந்த போதை பொருள் ஐயா சொன்ன போதெல்லாம் கொஞ்சம் வரைக்கும் கொஞ்சம் பார்த்தா தான் அவர் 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 பாயிண்ட் ஆஃப்ல சொல்கிறாரு. இந்த 4 வருஷம் அவங்க ஒரு சென்ஸ் எடுத்திருப்பாங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி 4 வருஷமா எப்படி இருந்து இப்போ எப்படி இருந்து பார்த்தா அந்த ஐடியா அவர் சொல்கிறாரு.
நீங்க பார்த்ததுல எப்படி இருக்கு?
எனக்கு ஒன்றும் தெரியல, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்னும் எந்த ஆட்சியாக இருந்தாலும் அந்த இன்னும் பெண்களுக்கு கஷ்டம் இன்னும் குறையலன்னு தோணுது எனக்கு.
அது எப்படி சொல்றது, பொல்யூஷன் இந்த இந்த ஆட்சி வந்தாலே அது வந்து ரவுடிசம் அதிகமா இருக்கு, கொலை, கற்பழிப்பு நிறைய பாக்குறீங்க.
அதிகமாயிருக்கு. ம். ம்.
இப்பெல்லாம் குழந்தைங்களுக்கு நாய் ரோட்ல போற நாய்ங்களுக்கே பாதுகாப்பு கிடையாதுங்க.
அவங்களே. ம்.
ஏன்னா அப்போ குழந்தைங்கள கூட பார்க்க மாட்றாங்க. அந்த 4 வயசு 3 வயசு பாக்குறீங்களா நீங்களே, எவ்வளோ பாக்குறீங்க. இன்னைக்கு இந்த வாட்டி ரொம்ப அதிகமா இருக்கு.
ஸோ இல்லை, முன்னாடியில இருந்து தான், இப்போ இல்லை, முன்னாடியிலேருந்து நிறைய. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் சின்ன சின்ன பிள்ளைங்க கற்பழிச்சிருக்காங்க, எவ்வளோ விஷயம் வந்திருக்கு. ஸோ அதை பொறுத்தளவுக்கு
அதுக்கு இந்த ஆட்சியாளர் தான் காரணமான்ற?
ஆட்சியாளர் இல்லை, மக்கள் தான் காரணம்.
ம். ம்.
ஆட்சியாளருக்கும் இவங்களுக்கு என்ன, அவங்க வந்து எல்லாம் இது இது இப்படி பண்ணா அதை இப்படி பண்ணா அவங்க கூட இருந்தால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்படி கிடையாதுல்ல.
சொல்ல முடியாது.
ஸோ நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும்.
இந்த ஆட்சியில் மகளிர் பாதுகாப்பாக இருக்கு இல்லை, வர ஆட்சியில் எதிர்காலத்தில் மகளிர் பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
இல்ல, பாதுகாப்பா இருப்பாங்க.
என்ன உத்தரவாதம் அதுக்கு?
ஆமா, நான் அண்ணனோட அண்ணனா நிப்பன்றாரு.
அப்படிங்களா? அது லேடிஸ் அவங்க ஒத்துழைச்சா தானே இவர் ஒத்துழைக்க முடியும்.
ம். ம்.
லேடிஸ் இவர் ஒத்துழைச்சா தானே அவர் ஒத்துழைக்க முடியும். நான் பாதுகாப்பாக இருக்கேன்ட்டு. ஏன் நீ நான் என்ன கேட்கறது நானே போகிறதுன்னு போயிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ஓகே.
30 வருஷம் சினிஃபீல்டில் இருக்கார். 30 வருஷமா எத்தனை லேடிஸ் பாதுகாப்பு கொடுத்துட்டாரு? முதல் நிர்வாகத்துக்கு வந்தா செய்கிறேன்னு இருந்த நிர்வாகத்தை என்ன செஞ்சுட்டேன்? அது உன் நிர்வாகம், உன் ஆட்சி கீழ் நடக்கிறது.
ம்.
ஒரு படம் உன் ஆட்சி கீழ் நடக்கிறது.
ம். ம்.
அதில் என்ன பண்ணிட்டீங்க? அது பாதுகாப்பு கொடுத்துட்டீங்களா? இது சினி ஃபீல்டில் பாதுகாப்பு இருக்காங்க எல்லாரும்?
கிடையாதுங்க. ம்.
ஒரு ஹீரோயினாக வரணும்னா எல்லாம் அது நான் கமெண்ட்ஸ் அடிக்கல, நிறைய பிரச்சனை தாண்டி தான் அவங்க வரணும்.
ம். ம்.
நீ அதில் எந்த பாதுகாப்பு கொடுத்துட்ட?
மக்கள் இதை நம்புவாங்களா? நான் ஏத்துப்பாங்களா?
மக்கள் நம்புவாங்கன்னா இன்னைக்கு மக்கள் வந்து சினி ஃபீல்டில் யார் இது பண்ணுறாங்களோ அவங்கள தானே நம்புகிறாங்க.
அப்படியா?
சினி ஃபீல்டை தானே நம்புகிறாங்க.
சரி, சினிமால இருந்து.
ஆக்சுவலாக எம்ஜிஆர் எங்கேருந்து வந்தார்? சினிமாவில இருந்து வந்தார். ஜெயலலிதா அம்மா எங்கேருந்து வந்தாங்க?
சினிமா.
சினிமாவில இருந்து வந்தாங்க. அது மாதிரி விஜய் எங்கேருந்து வர்றாரு? அங்கேருந்து தானே வர்றாரு.
சினிமால இருந்து
பாலியல் குற்றங்கிறது வந்து யாராலும் தடுக்க முடியாது. பாலியல் குற்றம் பாதிக்கு பாதினாலும் தடுக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் போதை இல்லாமல் இருக்கணும்.
இருக்கணும்.
மெயின் காரணமே தமிழ்நாட்டில் போதை அதிகமாயிருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியை விட இப்போ அதிகமாயிருச்சு.
அதிகமாயிடுச்சு.
அந்த ஒரு காரணம். அதை இல்லாமல் பண்ணாங்கன்னா அதில் பாதிக்கு பாதி முழுசாக இது பண்ணது முழுசாக குறைய சான்ஸே இல்லை.
ம். குறையும். அப்புறம் முழுசா குறையாது.
பாதிக்கு பாதினாலும் குறைக்கலாம்.
இல்லை, ஒரு வேளை நான் வந்து அண்ணனுக்கு அண்ணனா இருப்பேன், தம்பிக்கு தம்பியா இருப்பேன், மகனுக்கு மகனா இருப்பேன்லாம் பேசியிருக்காரு. அந்த பேச்செல்லாம் கேட்டீங்களாண்ணே?
இல்லை, கலைஞர் சொன்னார் உடன்பிறப்பேன்னு, எம்ஜிஆர் சொன்னார் ரத்தத்தின் ரத்தமேனு.
ம். ம்.
இவர் அண்ணனுக்கு அண்ணனாக இருப்பேன், தம்பி அக்காவுக்கு தம்பியாக இருப்பேன், தங்கச்சிக்கு அண்ணனாக இருப்பேங்கிறாரு. இது எல்லாம் சகசம்தான் அரசியலில்.
ஓ.
இதெல்லாம் கேட்டு கேட்டு இதாகி போச்சு மக்களுக்கு. என்ன இப்போ இந்த ஸ்டாலின் சொல்கிறாரு நான் அப்பா அப்படின்னு, அவங்களா அது ஏற்படுத்திக்கிறது.
அப்பா
இது வந்து மக்கள் சொல்லணும் அதை.
2026ல தவெகவுடைய விஜய் அவர் ஆட்சிக்கு வந்தா சரியாயிடுவார்.
அவரு தாங்க வரணும். அவர் வந்தாருன்னா எங்களுக்கு நல்லது நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் தளபதி தான் வரணும், வருவாரு.
தளபதினா குழம்பிடுவாங்க, கரெக்டா தெளிவா சொல்லுங்க.
நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். புரியல.
தளபதினா
thalapathy vijay தான் வரணும் எங்களுக்கு.
ம்
அவர் வந்தாருன்னா நல்லது நடக்கும், கண்டிப்பா நடக்குங்க.
ம் ம்
எல்லாருக்காகவும் அவர் போராடுவார்.
ம்
கண்டிப்பா உமன்ஸ்க்கு கண்டிப்பா ஒரு நீதி கிடைக்குங்க இந்த தமிழ்நாட்டுல ஆட்சி வந்ததுன்னா.
ம் ஓகே.
தவெக கண்டிப்பா வரும்.
நம்
அதுக்கு இந்த ஆட்சியாளர் தான் காரணமான்ற
ஆட்சியாளர் இல்லை, மக்கள் தான் காரணம்.
ம் ம்
ஆட்சியாளருக்கும் இவங்களுக்கு என்ன, அவங்க வந்து எல்லாம் இது இது இப்படி பண்ணா அதை இப்படி பண்ணா அவங்க கூட இருந்தால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சொல்ல முடியாது.
அது எப்படி அவர் வந்து கரெக்டானா பார்த்துட்டே இருப்பார்? அப்படி கிடையாது.
ஓ
இப்போ புரியுதுன்னா, இப்போ இங்கே ஒரு ஒரு தப்பு நடக்குன்னா அப்படின்னா அவர் அந்த இடத்துல தான் தட்டி கேட்க முடியும்.
ம்
இல்லை அப்படின்னா யாருனாலுமே, இப்போ நான் இந்த இடத்துல இருக்காங்க, எனக்கு ஒரு என் தங்கச்சிக்கே இப்படி நடக்குது அப்படின்னா நான் அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் தட்டி கேட்க முடியும்.
ம்
இல்லை அப்படின்னா தட்டி கேட்க முடியாது. வெளியே எங்கே எப்படி வேணால் நடக்கலாம், எப்படி வேணால் எது வேணால் நடக்கலாம். அது வந்து நம்ம அந்த இடத்துல கரெக்டாக இருந்துட்டோம் அப்படின்னா எல்லாம் கரெக்டாக நடக்கும்.
ஆனா அவரோட பேச்சை எப்படி பாக்குறது? நான் முதலமைச்சரானா தடுத்து நிறுத்திடுவேன்றதை நீ எப்படி பாக்குற? நம்புறியா அதை?
இல்லை இல்லை, என்னன்னா இப்போ முன்னாடியிலேருந்து இப்போ நிறைய பேர் ஆட்சியில் இருந்திருக்காங்க. அப்படிங்கும்போது நிறைய பேர் இருந்து வரும்போது அவங்கெல்லாம் எல்லாமே அப்படி தான் சொன்னாங்க. ஸோ இவரும் அப்படி தான் சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாமே நல்லதுக்கு தான். ஸோ எது வந்தாலும் நல்லதுக்கு தான். ஏன்னா என்ன சொல்ல, யார் வந்தாலும் நல்லது பண்ணால் நல்லது தான் எல்லாருக்குமே.
நல்லது.
சரி, அதுதான்.
பட் இவர் வந்து அதை ஸ்டாப் பண்ண முடியுமான்னு கேக்குறேன். இந்த மாதிரி பிரச்சனையை தலையிட திருத்த முடியுமா?
ஸோ இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இல்லை. ஸோ இவர் வந்து அந்த மாதிரி பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ இவர் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக பண்ணலாம்.
இந்த ஆட்சியில் மகளிர் பாதுகாப்பாக இருக்கு இல்லை, வர ஆட்சியில் எதிர்காலத்தில் மகளிர் பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
இல்ல, பாதுகாப்பா இருப்பாங்க.
என்ன உத்தரவாதம் அதுக்கு?
ஆமா, இந்த ஆட்சி தாங்க கேடு கெட்ட ஆட்சின்னு அவர் சொல்றாரு.
இது ஒஸ்ட்டுன்னு அப்படின்னு சொல்ல முடியாது ஜி. அதெல்லாம் வேஸ்ட்டு. நாங்கள் ஓகே
சரி, இவரை நீங்க எதிர்பார்க்கறீங்களா வந்தா சரி பண்றாருன்னு?
அப்படின்னு சொல்ல முடியாது ஜி. எதிர்பார்க்கணும்னு சொல்ல முடியாது. நல்ல ஆட்சி நடந்தால் நல்ல விஷயம், அவ்வளோதான் நான் எதிர்பார்க்குறேன்.
அப்ப இவருடைய குற்றச்சாட்டு உங்களோட கருத்துப்படி இது அரசியல் குற்றச்சாட்டா இல்ல உண்மை நோக்கு உண்மை உள்ளதா?
இது அரசியல் குற்றச்சாட்டு தான் நான் சொல்லுவேன். நான் உண்மை கிடையாது.
இல்ல உண்மை கிடையாது. இப்ப இவர் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா குறிப்பா வந்து இந்த ஆட்சியில தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நான் வந்து அதை சரி பண்ணுவேன்னு சொல்றதுல ஒரு நல்லெண்ணம் இருக்குல்ல, நீங்க அதை அப்படி பார்க்கலாம்ல?
இல்லை, ஆக்சுவலாக இப்போ இந்த ஆட்சின்னு சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாடி அண்ணன் நான் வந்து அண்ணா திமுக கிடையாது, திமுக கிடையாது. இதுக்கும் அண்ணா திமுக ஆட்சி நடந்தது.
சரி,
எந்த ஆட்சியும் நடக்கல சொல்லுங்க பார்க்கலாம்.
எல்லா
ஏதாவது ஒரு ஆட்சி சொல்லுங்க. காமராஜ் ஆட்சி எந்த ஆட்சியில் அந்த காமராஜ் ஆட்சி காலத்தில் பார்த்தா மீடியாஸ் கிடையாது, இருக்கு, இந்த அளவுக்கு கிடையாது.
ஓ பிரச்சனை எப்பவுமே இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக இருக்கு.
ஆனா ஊடகம் வெளிச்சம் தான் இல்லை அன்னைக்கு.
இல்லை, தட்ஸ் அப்போ இல்லை.
ம்
இப்போ நீங்கள் ஃபோனை தட்டினீங்கன்னா நான் என்ன பேசுனேன் அடுத்த நிமிஷம் எனக்கு வந்துடும்.
ம்
அப்போ அந்த காலத்தில் அப்படி கிடையாது. எப்பயுமே இந்த பிரச்சனை இருந்திருக்கு.
சரி சரி.
இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு குறை சொல்லக்கூடாது.
மு.க. ஸ்டாலினே கேட்டிருப்பாங்க, உங்களுக்கு எந்த ஃபேவரட் ஹீரோ பிடிக்கும் அப்படின்னு கேட்டிருப்பீங்கல்ல.
ஆமா.
அதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், விஜய் டிவில அவர் சொல்லியிருப்பாரு, எனக்கு எல்லா குழந்தைங்களும் கவர்ற மாதிரி இருக்கிற விஜயை தான் பிடிக்கும்னு. அப்ப எல்லாரும் கவர்ற குழந்தைங்க, அப்ப இந்த ஆட்சி வரும்போது குழந்தைங்களாம் வளர்ந்துட்டு இருப்பாங்களா? அது எவ்வளோ முன்னாடி நடந்த வீடியோ.
ம் ம்
இப்போ வளர்ந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க கண்டிப்பா. இந்த 4 ஆண்டு ஆட்சியில எந்த ஒரு பெண்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லைங்க, கண்டிப்பா கிடையாது. நாங்க அடிச்சு சொல்லுவோம்.
ம்
ஆனா விஜய் வந்தாருன்னா தப்பு செய்யறவனு கூட தப்பு செய்யக்கூடாதுன்னு தோணும்.
இல்லை, இப்போ விட சுயநலம் அரசியலில் வரணும், இதையும் பேசுவோம், இது வரணும்.
<laughs>
உலக மகளிர் தினம் இதை வச்சு மக்கள் ஓட்டு வாங்கலாம், எம்ஜிஆர் எப்படி ஜெயிச்சாரு, மக்கள் பெண்கள் ஓட்டு தான் அப்படின்னு ஒரு ஆசையாக இருக்கலாம்.
எம்ஜிஆரை கொண்டாடிய தமிழ்நாட்டு மக்கள் விஜய் கொண்டாடுவாங்களாண்ணே?
சான்ஸே இல்லை. எம்ஜிஆர் ட்ராக்கே வேறங்க.
சரிங்க.
ஒரு யுகத்துக்கு ஒரு பெரிய பெரிய ஞானிக பிறப்பான். விவேகானந்தர் 39 வயசுல உலகத்தை விட்டு போயிட்டார். அந்த விவேகானந்தர் மாதிரி ஒரு ஆள் இன்னும் பிறக்க முடியாது, கஷ்டம்.
சரி.
ஒரு திருவள்ளுவர் மாதிரி இன்னொரு ஆள் பிறக்க முடியாது, கஷ்டம். எம்ஜிஆர் அதே மாதிரி எம்ஜிஆர் ஊழல் பண்ணார் இல்லை பெண்கள் பாதுகாப்புத்தாலாம் அதை பற்றி பேச நமக்கு தகுதி இல்லாத மாதிரி.
சரி.
இவரை பற்றி ஏன் பேசுகிறோன்னா, இவர் தன் வீட்டையே என்ன சரி பண்ணலையே. எம்ஜிஆர் சினி ஃபீல்டையும் பாதுகாப்பு கொடுத்தார். இது ஒரு படம் ஷூட்டிங்கு, சிவாஜி படம், அந்த செட்டில் அங்கே அத்தனை பேர் செத்துட்டாங்க. நான் பேப்பரில் படித்தது. எத்தனை பேர் உடனே அவங்கள கூப்பிட்டு எம்ஜிஆர் உங்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு படிக்கிறது பணம் கொடுத்து எல்லாம் ஹெல்ப் பண்ணார். இவர் எத்தனை சினி ஃபீல்டாருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறாரு? பர்டிகுலர் பெண்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு சொல்லுங்க.
இப்போ ஒட்டுமொத்தமா விஜயுடைய பேச்சுன்றது அரசியல் குற்றச்சாட்டு தானே, அதுல உண்மை இல்லையா?
அரசியல் தான். உண்மை இருந்தாலுமே அவர் ஆட்சிக்கு வந்து அதிகாரத்தில் இருந்துட்டு பேசினாருன்னா அது வேற. அரசியலுக்கு வரும் முன்னாடியே இதெல்லாம் பேசுறாருல்ல, அப்போ வந்து அரசியல் குற்றச்சாட்டு தானே வரும்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.